ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்தீங்கன்னா 39வது நாளுங்க. முருகப்பெருமான் அருளால் நிறைவேறப்பட்டதுங்க. 39னா 3 + 9 12, 12னா 1 + 2 3ங்க. குருவுடைய நாளுங்க இன்றைக்கி. இந்த குருவுடைய நாள் வியாழக்கிழமையில் நான் இந்த விஷயங்கள் சொல்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தம் மக்களே. பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டுக்கிட்டே தான் இருக்கிற மக்களே. இந்த மார்கழி மாதத்தில் விடிய காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறவங்க எல்லாருக்குமே அதனுடைய விவரம் என்னன்றது நல்லாவே தெரியும் வழிபாட்டு முறையில். அதனால் இந்த மார்கழி மாதத்தில் ஒரு 6 நாள் மக்களே, நாம் வந்து அந்த பகவானுக்காக நாம் வந்து எந்த வேண்டுதல் வச்சு இருந்தாலும் காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டோன்னா நல்ல அருள் கிட்டங்க, உடனே நல்ல ரிசல்ட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறதுக்காக வந்திருக்கேன் மக்களே. நாம் வந்து கோவில்களில் பள்ளியறை பூஜை பார்க்குறோம், நமக்கு நல்லாவே தெரியும். பள்ளியறை பூஜை பற்றி நான் ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. அந்த பள்ளியறை பூஜையில் வந்து முருகப்பெருமானுக்காக இந்த துயில் எழுப்புகிற பாடலுங்க. திருச்செந்தூர் முருகன் அருளால் நாம் வந்து இந்த ஒரு 6 நாள் நான்வெஜ்ஜு சாப்பிடாத விரத முறையில் இருந்து எப்படி வேணாலும் இருக்கலாம் மக்களை. ஆனால் வந்து காலையில் தலைக்கு குளிச்சிடணும் 6 நாளும். காலையில் எழுந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த துயில் எழுப்புகிற பாட்டை நாம் பாடி வழிபட்டோன்னா இந்த மார்கழி மாதத்தில் 6 நாள் நம்ம நினைக்கிறது கண்டிப்பாக நிறைவேறுங்க. அப்படி ஒரு துயில் எழுப்புகிற பாட்டு தான் இது. நாம் வந்து 48 நாள் விரத முறைகளை மேற்கொண்டு வழிபடுற மக்களை, 21 நாள் விரத முறைகளை மேற்கொண்டும் வழிபடுறோம். திருச்செந்தூர் முருகன் ஆண்டவனை நாம் அருளை பெறணும்னு சொல்லிட்டு சொன்னால் ஒரு 6 நாள், 6 நாள் மக்களே விரத முறைகளை வந்து நாம் வந்து பாலும் பழமும் கூட எடுத்துக்கலாம். ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்லாம், இல்லை 2 வேளை டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒரு வேளை சாப்பாடும் எடுத்துக்கலாம் மக்களே. ஆனால் நான்வெஜ் மட்டும் சாப்பிடக்கூடாது. அப்படி ஒரு துயில் எழுப்புகிற பாட்டை பாடி அவங்களுக்கு நம்ம வந்து வழிபட்டோன்னா நமக்கு உடனே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் மக்களே. இது அனுபவபூர்வமாக உணர்ந்தவங்க தான் இதை சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் இப்போ உங்களுக்கு அதை சொல்லித்தரேன் மக்களே. நான் வந்து அந்த பாட்டினோட லிரிக்ஸ் வந்து இப்போ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். இதுக்கப்புறம் எந்த 6 நாள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் 10 நாள் ஆயிடுச்சு, நாள் இருக்குது. அந்த 20 நாளில் ஒரு 6 நாள் நீங்கள் வந்து தனியாக அதுக்கு நாட்களை ஒதுக்கிக்கிட்டு அந்த 6 நாள் வழிபாட்டு முறையில் வந்து தலைக்கு குளிச்சுட்டு உட்காந்து ஐயனை வழிபட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் நினச்ச காரியம் கை கூடுங்க. இதுதான் உண்மை. இது நடந்து முடிஞ்ச அனுபவத்தினால நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் மக்களே. இப்போ நான் வந்து அந்த பூஜையை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் என்றைக்கு பண்ணுறேன்றதை ஃபிக்ஸ் பண்ணலை. ஆனால் அந்த பூஜையை நம்ம வந்து வழிபாட்டு முறையில் செய்யணுன்றதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நீங்களும் அந்த வழிபாட்டு முறையில் மேற்கொள்வீங்கன்றதுக்காக தான் நான் இப்போ அந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அந்த லிரிக்ஸை உங்களுக்கு நான் போடுற மக்களை இன்றைக்கி வீடியோவில் போய் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்போல்லாம் இந்த மாதிரி தோணுதோ ஒரு 6 நாள் மார்கழி மாதத்தில் செஞ்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும் மக்களே.
வீட்டில் வந்து விக்கிரகங்கள் இருக்குது முருகப்பெருமான்துன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அபிஷேகங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி விக்கிரகங்கள் எங்கள் வீட்டில் இல்லை, வேல் மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா வேலுக்கு தேவையான அபிஷேகங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஷார்ப்பான பகுதியில் நாம் வந்து லெமன் வச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளணும். அந்த வேலுனுடைய கூர்மையான பகுதி தாங்க அதனுடைய தன்மையை, ஆழ்ந்த தன்மையை உணர்த்துதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. சிவபெருமான் பார்த்திங்கன்னா மேருமலை வந்து தனது வில்லா வச்சுருந்தாராம். ஆனால் வந்து முருகப்பெருமான் அந்த வேலுனுடைய ஷார்ப்பு பகுதியை தாங்க அவர் வந்து மேருமலையாக வச்சு எலுமிச்சம்பழத்தை வச்சுருக்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதனால தாங்க வேலை நாம் வந்து அந்த ஷார்ப் பகுதியில் எலுமிச்சம்பழம் வச்சு மேருமலையாக நம்ம போற்றி ஐயனை வணங்கணுங்க. இதுதான் வழிபாட்டு முறையில் முக்கியமான ஒன்றுன்னு கூட சொல்லலாம் மக்களே. இன்றைக்கி நான் அந்த லிரிக்ஸை வந்து உங்களுக்கு தெளிவாக வீடியோவில் அப்லோட் பண்ணிடுறேன் மக்களே. நாளைக்கு நான் உங்களுக்கு அதை எப்படி படிக்கணுன்றதை வீடியோவில் அப்லோட் பண்ண. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை. திருச்செந்தூர் ஆண்டவா போற்றி போற்றி.